ஃப்ரெண்ட்ஸ், நான் Nagaraj. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்குள்ள தேன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக தான் வந்தேன். தம்பி எடுக்கிறதுல எக்ஸ்பர்ட் என்னோட தம்பி எடுத்துக்கிட்டு இருக்கான். நெருப்பே போடாமல் எடுக்கணும். இந்த வீட்டில் வளர்ப்பு தேனிலாம் வளர்ப்பாங்களா, அதில் கூட நெருப்பு போடுவாங்க. இங்கே நெருப்பே போடுறது கிடையாது. அப்படியே போட்டு எப்படி கிண்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க. கண்டிப்பாக கொட்டு விழும். இந்த இடத்துல லேசாக வீங்கியிருக்கா, ஒன்று ரெண்டு இடத்துல வீங்கி வச்சு நரம்புலேயே கொட்டியிருக்கப்பா. எப்படி போட்டு கிண்டிட்டு இருக்கான் பாருங்க. கொட்டுதுடா டேய், என்னடா அங்கேயே நின்றுட்டு இருக்க? எவ்வளோ ஈச்சி பறக்குது கடவுளே. அப்படியே ஈச்சி ஃபுல்லாக பறந்துக்கிட்டே இருக்கான். அவன் நின்று அசால்ட்டாக எடுத்துக்கிட்டே இருக்கான். அவனை கொட்ட மாட்டுது, பக்கத்தில் போனால் என்ன கொட்டுது. ஷோ, எப்படியே தான் இந்த கடவுள் படைத்தாரோ. எவ்வளோ அந்த முள்ளு முள்ளா முள்ளு முள்ளாக இருக்கு. புதருக்குள்ளே போனோன்னா அப்படி தான் இருக்கும். அங்கே பாருங்க, கடவுளே கொட்டிராத கொட்டிராத கொட்டிராத.
தேன் மட்டும் தனியாக இருக்கு.
பார்த்தீங்களா, தேன் மட்டும் தனியாக இருக்குது. இந்த அளவுக்கு களைச்சிருக்கான், கொட்டவே இல்லை. நான் போய் அந்த இடத்துல கையை தான் இப்படி வச்சேன், ஒரு போடு ரெண்டு போடு போட்டுருச்சு. இவ்வளோ நேரம் களைச்சாரு. நானும் தாங்குவான்னு நினைக்கிறேன். கொட்டிச்சா எப்படி வரைக்கும் கொட்டலைங்கிறானே. வீடியோ எடுத்துருக்கு, எனக்கே பயமா இருக்கு. ரெண்டு கொட்டு சும்மா போய் எட்டி பார்த்து ரெண்டு கொட்டு வாங்கி இப்போதான் புதுசாக கட்டிருக்கு.
அதான் அதில் உள்ளதுதான். இவ்வளோ கொட்டு வாங்கினால அதில் உள்ள
கொட்டு வாங்கினதுல உள்ளதுன்னா அவ்வளோதான், உடச்சாச்சு.
எடுத்துருவோமா தனியா?
தேடு முழுசா இருறா, வரமாட்டேக்கா. பாருங்க எவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்துற பாருங்க. ஆ, அதையும் எடு.
அது உடனே
அதில் கொஞ்சோண்டு இருக்கு அப்படி தானே பாருங்க. இந்த கூடுல அதில் இருக்கு பார்த்தீங்களா, எண்ணொன்று இருக்கு பாருங்க. அந்த 800 தேனீச்சி தான் இதில் வந்து வந்திருக்கு.
பார்த்தீங்களா தேன் இப்படி தான் இருந்திருக்கு.
போடல வெடிச்சிரும்.
ஆடாடா, டேஸ்ட்டாக இருக்குது.
தண்ணி
இதில் ஈச்சி வந்துக்கிட்டே இருக்கு. தேனீச்சி இருக்கா, வந்து கையில் உக்காரும் போது கொட்டிருச்சுன்னா அதுக்காக தான் கவரில் போட்டேன். எப்படி களைச்சி விட்றேன் பாருங்க. நெருப்பே இல்லை, புகை சுற்றி கித்தி பார்த்தீங்களா? புகை எங்கேயாவது இருக்கா? இல்லையே இல்லை, புகையே கிடையாது. அப்படியே போகிறான், களைச்சி விட்றான், எடுக்கிறான். அங்கே பாருங்க. அப்போ எவ்வளோ பெரிய தேனீச்சா இருந்திருக்கும். எவ்வளோ சின்னதா சின்னதாக இருந்தாலும் இவ்வளோ ஈச்சி பறக்குது. ஆ, பழைய தேனா?
வளராம. ம்.
ஆமாம், சின்னதாக தான் இருக்கு. இருக்கு பார்த்தீங்களா, சின்ன தேனு தான். எவ்வளோ ஈச்சி இருக்கு. கொட்டினா என்ன ஆகும் பாருங்க. அவனை சுற்றியும் நிறைய இருக்கு. இவ்வளோ ஈச்சிக்கு நடுவில் உட்காந்துக்கு எடுக்கணும்னா தைரியம் வேணும். சும்மா போய் தடையை பார்த்தாலே கொட்டிடுது. இப்போ கூட்ட கலைச்சி எடுத்துடுறான். பக்கத்தில் வந்து கொட்டுமே எப்படி? ஆ,
ஆமா, கலக்கி விட்டுருவேன்.
ம்,
கலக்கி விட்ட
ஏன் மூஞ்சி பக்கத்துலேயே வந்து பறக்குது. மூஞ்சில ரெண்டு போடு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த கிளையிலலாம் அப்படியே கொத்து கொத்தா நிற்குது ஈச்சி. நான் ஒரு வீடியோ எடுக்க முடியுதுன்னு பார்க்குறேன். பார்த்தீங்களா தேன், நிறைய தேன் இருக்குது அதில்.
ம், இதை காட்டல.
எவ்வளோ தேன் இருக்குது பார்த்தீங்களா அதில்?
ஏழு நாரதா
புதுசாக இப்போ தான் அடுக்கு வளருது. இங்கே பாருங்க,
தேனீச்சி கூட்டத்தில் நாம்
தேன் ரொம்ப நேரமாக போராட்டத்துக்கு அப்புறம் தேன் வெளியில் வரப்போகுது. பாருங்க, எவ்வளோத்தையும் வெட்டி வெளியில் போட்டிருக்கோம் சூரமுள்ள எல்லாத்தையும். பார்த்தீங்களா, எல்லாம் பழைய தேன், செம பழைய தேன்.
அவ்வளோ.
ஐயோ, சட்டை கிழிஞ்சு போச்சு. எடுக்கிறதுக்கு இதை எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு.
ஓகேவா?
பார்த்தீங்களா?
களைச்சு விடட்டா?
ஏய் சும்மா இரு, கலைக்காத. எவ்வளோ பக்கத்தில் எடுக்கிற பாருங்க. தேனுடன் ஒரு செல்ஃபி. அடுத்து தேன். சூரியன் வேற மந்திச்சு. சரி, கல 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 வெட்ட வருங்க. வெட்ட ஆரம்பிக்கும் போதே கொட்டும். இவனுக்கு எப்படின்னு தெரியல.
எடுத்து பழக்கமாக இருக்கவங்க தேன் கொண்டு கலைஞ்சிரும் கொட்டும் அப்படின்றதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, ஈஸியாக எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், கொக்கியை போட்டு இழுக்க ஆரம்பிச்சாச்சு. கொட்டிட்டா மொத போட்டு போட்டுருச்சு. அடுத்தது புகை போடாமல் அடுத்து இன்னொரு தேனி எடுத்துட்டான். திறமை திறமை தான்டா. கையில் கொட்டிட்டானா?
கொட்டல, மேல இருந்து விழுந்துச்சுல, அது கொண்டு உள்ள ஊசி விட்டுட்டு போயிட்டு.
ம் ம் ஊசி விட்டு விட்டா பார்த்தீங்களா, அப்படியே உருண்டையாக இருக்கு, உருண்டையாக இருக்கு ஒரு தேன்.
ஆமா,
ம் பரவாயில்ல.
அதான் இதுல பார்த்தா பெருசு ஒண்ணா.
பெருசு, ரொம்ப பெருசுடா. நானும் பார்த்தேன், என்ன எனக்கு கண்ணு தெரியல. இங்க பாருங்க, தேனீச்செல்லாம் கலைஞ்சி இருக்கு பாருங்க.
புரியல.
ம்
அங்கே ஒன்று இருக்குன்னா அதை எடுத்துட்டு போவோம்.
அவ்வளோதான். இப்போ அடுத்து வீட்டு பக்கத்துலேயே மரத்தில் தான் வா, கொக்கியை போட்டு இழு. பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
எப்படி எடுத்து
ஒரே ஒரு கம்பு மட்டும் வெட்டிட்டு இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுத்தது நெருப்பே போடலை. சொன்னா நம்ப மாட்டீங்க, இழுக்கிறா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. வேற வாய் சூப்பரே. இன்னைக்கு வேட்டை தான், வெட்டுறாத. அமுக்குடா அமுக்குடா. ஏய் தேன் ஒழுகுது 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 ஒழுகுது. நாக்கணிட்டு நாக்கணிட்டு நாக்கணிட்டு. வெற்றிகரமாக இதை எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, கிளையோட வெட்டி எடுத்திருக்கு. வெட்டலை உடச்சி தான் எடுத்திருக்கோம். ஐயோ தேன் ஒழுகுது, ஃப்ரெஷ்ஷு தேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வீடே இருக்குது. வீட்டு பக்கத்தில் இது போகும்போது பார்க்கவே இல்லை. அந்த சைட்லேருந்து ஒரு 4 தேன் எடுத்திருக்கோம். இது ஒன்று. அந்த தேனை கண்ணிட்டு இது பார்த்தீங்களா, இதில் ஒரு தேன் இருக்கா. இப்போ இந்த இடத்துல ஒரு கீழே ஒரு தேன் குண்டு இருக்குது, நல்ல பெருசாக. தேவராஜ் அதை வீடியோ எடு.
என்ன பக்கத்துல போயிட்டு
போதும் கூட, முள்ளு குத்திராம கையில். இப்போ இதை தான் எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே 4 தேன் எடுத்தாச்சு. இப்போ அடுத்த 5வது தேன் ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, ஈச்சு எல்லாத்தையும் களைச்சாச்சு. கொட்டிட போகுது. இதில் வருங்க, இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கான். அவனையும் சுற்றி ஈச்சு வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் அவனை கொட்டலை. அதெல்லாம் எடுக்கலாம். பாருங்க,
கூடுக்குள்ள இருக்கு, இங்க வாங்க.
ஃபுல்லாக களைச்சி விட்டாச்சு. ஏ களைச்சி விட்டு அந்த தேனீச்செல்லாம் கீழே ஒரு கொத்துல உட்காந்துட்டு இருக்குன்னா ஃபைனல். இதையும் எடுத்தாச்சு. சின்னது தான் இருந்தாலும் எவ்வளோ தேனி பறக்குது பார்த்தீங்களா? லெக் பீஸ் மாதிரி இருக்கு.